அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி இரண்டு புள்ளி எட்டில் முதல் கணக்கு பார்க்க போகிறோம். பெருக்கு தொடர் வரிசையில் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் காண்க. ஓகேங்களா? முதல் கணக்கில் முதல் கணக்கு ஐந்து கமா மைனஸ் மூன்று கமா ஒன்பது பை ஐந்து கமா மைனஸ் இருபத்தி ஏழு பை இருபத்தி ஐந்து எக்ஸட்ரான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ எண் உறுப்புகளின் கூடுதலுக்கான ஃபார்முலா. ஸோ ஃபஸ்ட்டு இதனுடைய முதல் உறுப்பு என்னது? ஏ ஐந்து. ஓகேங்களா? பொது விகிதம் R equal to T two by T one. T டூன்றது minus மூன்று, டி ஒன்னுன்றது ஐந்து. ஓகேங்களா? இது ஒன்றை விட பெருசாக இருக்கா சின்னதாக இருக்கா? ஒன்றை விட எப்படி இருக்குது? இது சின்னதாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ அதற்கான formula S N equal to A into one minus R power n by one minus R. இப்போ இந்த ஃபார்முலாவில் இதை எடுத்து என்ன பண்ண போகிறோம்? பிரதியிட போகிறோம் இந்த மதிப்புகளை. ஏன்றது என்னது? ஐந்து. ஒன் மைனஸ் ஆர் பொது விகிதம் என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் மூன்று பை ஐந்து whole power n by one minus மூன்று பை ஐந்து. ஓகேங்களா? அடுத்த ஸ்டெப்பு ஐந்து மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். ஒன்று ப்ளஸ் மூன்று பை ஐந்து whole power n by cross multiple பண்ணிக்கோங்க, குறுக்கு பெருக்கல். ஓரஞ்சு அஞ்சு, அஞ்சில் மூன்று போயிடுச்சுன்னா இரண்டு, இரண்டு பை ஐந்து. ஓகேங்களா? ஸோ இப்போ இது மேலே போச்சுன்னா இங்கே பாருங்கள், ஐந்து பை இரண்டு. இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகிடுச்சு. இங்கே மைனஸ் மைனஸ் ப்ளஸ் போட்டுக்கிட்டோம். இங்கே என்ன இருக்குது பாருங்கள், மைனஸ் போடணும், நம்ம போடாமல் விட்டுட்டோம். இப்போ மைனஸ் மைனஸ் என்னவாயிடுங்க? ப்ளஸ் ஆகிடும். அப்போ எப்படி எழுதலாம்? ஒன்று கூட்டல் மூன்று பை ஐந்து. ஓகேங்களா? அப்போ ஓரஞ்சு அஞ்சு, அஞ்சு கூட்டல் மூன்று எட்டு. அப்போ இங்கே என்ன வரும்? எட்டு வரும். சரிங்களா? ஸோ அடுத்தது இது அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. ஒன்று கூட்டல் மூன்று பை ஐந்து ஹோல் பவர் என். ஸோ இப்போ பெருக்குனா என்ன வரும்? ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, இருபத்தஞ்சு பை எட்டு, ஒன்று கூட்டல் மூன்று பை ஐந்து என். ஓகேங்களா? ஸோ இப்போ இதனுடைய முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் என்ன வருதுங்க? இருபத்தி ஐந்து பை எட்டு இன்ட்டு ஒன்று கூட்டல் மூன்று பை ஐந்து ஹோல் பவர் என். இதுதான் இதனுடைய விடை. ஓகேங்களா? அடுத்த கணக்கு ஒன்றாவது கணக்குலேயே இரண்டாவது கணக்கு கொடுத்துருக்காங்க.
இரநூத்தி ஐம்பத்தி ஆறு அறுபத்தி நான்கு பதினாறு. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் ஏக்கான மதிப்பு என்னது? முதல் உறுப்பு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்தது R T two by T one. T டூன்றது அறுபத்தி நான்கு பை இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. ஓர் அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு நான்கு அறுபத்தி நான்கு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. அப்போ ஒன்று பை நான்கு. இது எதை விட பெருசாக இருக்குது? ஒன்றை விட ஒன்று பை நான்கு சிறியதாக இருக்குது. அப்போ இதற்கான ஃபார்முலா என்ன வருங்க? A into one minus R power n by one minus R. இப்போ மதிப்பை பிரதியிடலாமா? ஏக்கு பதில் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ஒன்று மைனஸ் ஒன்று பை நான்கு ஹோல் பவர் என் ஒன்று மைனஸ் ஒன்று பை நான்கு. இப்போ கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கோங்க. நாலு நாலு, நாலில் மூணு போயிடுச்சுன்னா ஒன்று போயிடுச்சுன்னா மூன்று பை நான்கு. மீதி மேலே இருக்கிறது அப்படியே எழுதிக்கோங்க. இரநூத்தி ஐம்பத்தி ஆறு இன்ட்டு ஒன்று மைனஸ் ஒன்று பை நான்கு பை பவர் என். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மூன்று பை நான்கு இங்கே எடுத்துகிட்டு வரேன். இரநூத்தி ஐம்பத்தி ஆறு இன்ட்டு நான்கு பை மூன்று இன்ட்டு ஒன்று மைனஸ் ஒன்று பை நான்கு பவர் என். ஓகேங்களா? ஸோ இப்போ இதை பெருக்குனா என்ன வருது? ஆயிரத்தி இருபத்தி நான்கு பை மூன்று இன்ட்டு ஒன்று மைனஸ் ஒன்று பை நான்கு பவர் என். இதுதான் இதனுடைய முதல் எண் உறுப்புகளின் கூடுதல். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்னா thank you to all.